கும்பகோணம் கும்பகோணம் அல்லமின் மைதானத்தில் பொருட்காட்சி சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள் வீட்டு உபயோக பொருட்கள் விதவித அனைத்து முறையிடத்தில் அல்லமின் பள்ளி மைதானம் கும்பகோணம் அருகே உள்ளது நரசிங்கன்பேட்டை பழமையான இந்த ஊரில் உள்ள பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவில் மற்றும் விநாயகர் திருக்கோவில்களின் மகா கும்பாபிஷேகம் மே மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை நடைபெறுகிறது இவ்விழாவை ஒட்டி காவிரியிலிருந்து புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு மேலவாத்தியங்கள் இசைக்க புனித நீர் சாலையில் வைக்கப்பட்டு சிவாச்சாரியார்கள் யாக பூஜைகள் நடத்தினர் வியாழக்கிழமை காலை இரண்டாம் காலையாக பூஜையும் இரவு மூன்றாம் காலையாக பூஜைகளும் நடைபெற்றது சிவாச்சாரியர்கள் மந்திரங்கள் முழங்க பூஜைகள் நடத்தினர் இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை காலை நான்காம் காலையாக பூஜை முடிந்து காலை ஒன்பது மணி அளவில் விநாயகர் திருக்கோவில் மகா மாரியம்மன் திருக்கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது சிட்டி யூனியன் பேங்க் ராசியான பேங்க் ஈசியான பேங்க் சிட்டி யூனியன் பேங்க்

नीन महा दुखे वाम श्री ह्रीं जाड़ी नीन महा वाम और वाम श्री ह्रीं दृष्टा दीन महा दक्षिण और वाम श्री ह्रीं स्मृति नम वाम जाणी वाम श्री ह्रीं प्रजा दीन महा दक्षिण जंघाया वाम श्री ह्रीं शिंतफे वाम श्री ह्रीं शांति नम दक्षिण पार्शे वाम श्री ह्रीं शांति नम वाम पादे वाम हस्ते वाम श्री ह्रीं स्वस्ती नम

यशेव देवं यदायोः स्वस्ति रजेन्द्रादश्रवाः स्वस्ति हस्ताक्षा बृहस्पतिर्दधातु ॐ शान्तिः आ सत्यमानो निवेशजन्नमृतं मृत्युञ्जा

नम्बा विशद करिहरा महेदनेय यहा असन्तास जगे वाला अप्यायस्तम मेतुते विस्तवस्वाम रत्नि योषी सहस्रा आत्मा हरे ज्ञानने बुद्ध यशा रे परिदारिके न विटा मूर्के सकं सृजेत आत्मजंजा गुणग्रंभास तनायुवा मनमादाकं क्षे पदिदंतु भेदं इदम् रत्नके चक्रभे

അതേ പ്രജാത വിശ്വാഭൂത